வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான ஆன்மீக பார்வையை பத்தி பேச போறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட அந்த விஷயம்தான், அதாவது ஒப்பந்தத்தில் நடப்பது, அப்புறம் ஆவிக்குரிய பகுத்தறிவு. இத பத்தி நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்கள்ல கண்ணுக்கு தெரியறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆவிக்குரிய உண்மைகளை எப்படி புரிஞ்சுக்கிறது. குறிப்பா இந்த காலத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா? இதுல கடவுளோடு இசைந்து அவரோட வழிநடத்துதலோட எப்படி நம்ம வாழ்க்கைய நடத்துறது, இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற மைய கருத்து. இந்த முக்கியமான விஷயங்களை வெறும் தகவலா இல்லாம நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துற மாதிரி ஒரு நடைமுறை ஞானமா ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற முக்கிய கருத்துக்களை, அதாவது கடவுளோட ஒப்பந்தம் செய்யறது, காரணம் விளைவு, இதோட ஆவிக்குரிய பார்வை, அப்புறம் தெய்வீக வெளிப்பாடு, இதோட முக்கியத்துவத்தை, இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி செயல்படுத்துறதுன்னு கொஞ்சம் விரிவாவும் அதே சமயம் ரொம்ப தெளிவாவும் பார்க்க போறோம்.
சரி, இந்த முழு உரையாடலுக்கும் ஒரு அச்சாணியா ஒரு முக்கியமான கேள்வியை வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமோஸ் 3:3 இருக்கிற கேள்விதான் அது. இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தாலேயே ஒருமித்து நடந்து போவார்களோ? ரொம்ப எளிமையான கேள்வி மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா.
ஆனா கடவுளோட நம்ம உறவோட முழு சாராம்சத்தையும் இதுக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. அதாவது ஒரு உடன்பாடு இல்லாம, ஒரு மனசு இல்லாம சேர்ந்து பயணிக்கவே முடியாது. அதுதான் அடிப்படை உண்மை.
சரி, அப்போ இந்த முதல் பாயிண்ட், ஒப்பந்தத்துல நடக்கிறது, இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? இப்போ ஒருத்தரோட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பாதி வழியில எங்க போறோங்கிறதுலயே ஒரு கருத்து வேறுபாடு வந்தா என்ன ஆகும்?
பயணம் நின்னுடும்.
ஆமா, பயணம் தடைப்படும், உறவுல சிக்கல் வரும் இல்லையா? இது நம்ம சாதாரணமா அனுபவிக்கிற ஒண்ணு. இதே தத்துவம் தான் நம்ம ஆன்மீக பயணத்துக்கும் பொருந்தும். ஆமோஸ் சொல்ற மாதிரி கடவுளோட சேர்ந்து பயணிக்கணும்னா முதல்ல ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்பாடு, ஒரு மன இசைவு இருக்கணும். இது இருந்தா நல்லது அப்படிங்கிற விஷயம் இல்ல, இது கண்டிப்பா தேவை. அதுதான் உறவோட அஸ்திவாரம். ஆனா நடைமுறையில நம்ம என்ன பண்றோம் யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் நம்மளோட சொந்த பிளான், நம்ம குறிக்கோள், நம்ம ஆசை எல்லாத்தையும் நாமே முடிவு பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய், கடவுளே நான் இதெல்லாம் செய்ய போறேன், நீங்க இதை ஆசீர்வதிங்க அப்படின்னு கேக்குறோம். இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு அணுகுமுறை.
ஆமா, நம்ம திட்டத்துக்கு கடவுளோட அப்ரூவல் கேக்குறோம்.
ஆமா. ஆனா நீங்க கொடுத்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஆமோஸ் இந்த மொத்த சிந்தனையையும் அப்படியே தலைகீழா மாத்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையாவே கடவுளோட நடக்கணும்னா முதல்ல நம்ம விருப்பம் நம்ம மதிப்பு, நம்ம போக நினைக்கிற திசை எல்லாத்தையும் அவரோட சித்தத்தோட சரி செய்யணும். அவரோட திட்டத்தை நம்ம திட்டமா ஏத்துக்கணும். இதுதான் உண்மையான கூட்டு பயணம். பழைய ஏற்பாட்டுல ஏனோக்கு பத்தி வாசிக்கிறோம் இல்லையா?
ஆமா, ஆதியாகமம் 5:24.
ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் அப்படின்னு. அதோட அர்த்தம் என்ன? அது ஒரு தொடர்ச்சியான அன்றாட நெருக்கமான உறவு, ஒரு வாழ்க்கை முறை. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்ல.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. அதாவது எல்லையே இல்லாத ஞானம் எல்லாம் தெரிஞ்ச கடவுளோட குறைவுள்ள பலவீனமான நாம எப்படி உடன்பட முடியும்? அவரோட பெரிய திட்டங்களை, நோக்கங்களை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது சாத்தியமா சல? பவுல் அப்போஸ்தலர் இதுக்கு ஒரு அருமையான பதில் சொல்றார். 1 கொரிந்தியர் 2:16 எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது அப்படின்னு.
கிறிஸ்துவின் சிந்தை.
ஆமா. இது எப்படி சாத்தியம்? நமக்குள் வாசம் பண்ற பரிசுத்த ஆவியானவர் மூலமாதான். அவர்தான் கடவுளோட எண்ணங்களை, அவரோட பார்வையை நமக்கு வெளிப்படுத்துறார். நம்மளோட குறுகிய சுயநல சிந்தனைகளை கடவுளோட பரந்த நித்திய நோக்கங்களோட சரி செய்ய அவர்தான் உதவி செய்றார். இது ஏதோ மந்திர மாதிரி நடக்காது.
சரி.
நாம வேதத்தை வாசிக்கும் போது, ஜெபம் பண்ணும்போது, அவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது ஆவியானவர் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சிந்தையை மாத்துறார். இதுதான் நம்ம கடவுளோட உண்மையான ஒப்பந்தம் செய்ய உதவுற தெய்வீக வழிமுறை.
அப்போ நாம நம்மளையே கேட்டுக்க வேண்டிய ஒரு நேர்மையான கேள்வி இதுதான் நினைக்கிறேன். நான் இப்போ என் வாழ்க்கையில கடவுளோட அவரோட வழியில நடக்கிறேனா, இல்ல என்னோட வழியில நடக்க அவரை வற்புறுத்துறேனா? என்னோட ஜெபங்கள் பெரும்பாலும் என் திட்டங்களுக்கு அப்ரூவல் கேட்கற மாதிரி இருக்கா, இல்ல அவரோட சித்தத்தை தேடுற மாதிரி இருக்கா? இது கொஞ்சம் நின்னு யோசிக்க வேண்டிய இடம். சரி, இந்த ஒப்பந்தத்தோட அவசியம் நமக்கு புரிஞ்சிடுச்சு. அடுத்த கட்டம் என்ன? அதாவது இந்த உடன்படிக்கையோட அடிப்படையில உலகத்தை அவரோட பார்வையில எப்படி பார்க்கறது? இதுதான் ஆமோஸ் நமக்கு சொல்லித்தர அடுத்த பாடம். காரணம் மற்றும் விளைவு. இல்லைன்னா இன்னும் சரியா சொல்லணும்னா ஆவிக்குரிய அறிகுறிகளை படிக்கிறது. ஆமோஸ் 3:4-5 சில உதாரணங்கள் பார்க்குறோம். காட்டுல சிங்கம் கத்துச்சுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, இரைய பிடிச்சிருக்குன்னு. பறவை கண்ணில மாட்டுச்சுன்னா அங்க ஒரு கண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா.
இதோட ஆழமான செய்தி என்னன்னா, உலகத்துல நடக்கிற நிகழ்வுகளும் குறிப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கிறதும் சும்மா தற்செயலா நடக்கிறது இல்ல. அதுக்கு பின்னாடி நாம பார்க்க முடியாத ஆவிக்குரிய காரணங்கள் இருக்கலாம். ஒரு கர்ஜனை இருந்தா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஒரு விளைவு இருந்தா அதுக்கு ஒரு மூலம் உண்டு.
ஆமா, இது இன்னைக்கு நாம உலகத்தை பார்க்கிற விதத்துக்கு எக்தம் மாறுபட்ட ஒரு சிந்தனை. நாம எல்லாத்துக்கும் அறிவியல் ரீதியா, தர்க்க ரீதியா இயற்கை காரணங்களை தேட பழகிட்டோம். ஆனா தேவனுடைய பார்வையில, அவரோட திட்டத்துல தற்செயல் நிகழ்வுன்னு ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு வெளிப்படையா தெரியிற இயற்கை விளைவுக்கும் ஒருவேளை மறைவா இருக்கிற ஆவிக்குரிய காரணம் இருக்கலாம். இது ரொம்ப முக்கியமான உண்மை. இதுக்கு ஒரு தெளிவான உதாரணம் யோசுவா புத்தகத்துல இருக்கு. யோசுவா 7ஆம் அதிகாரம் நினைவு இருக்கா?
இஸ்ரவேலர் எரிகோ மாதிரி பெரிய பட்டணத்தை அற்புதமா ஜெயிச்சாங்க. ஆனா அடுத்ததா ஆய்ங்கிற சின்ன பட்டணத்துக்கிட்ட தோத்து போயிட்டாங்க.
ஆமா, அது ஆச்சரியமா இருக்கும்.
ராணுவ ரீதியா பார்த்தா இதுக்கு அர்த்தமே இல்ல, ஏன் தோத்தாங்க? ஆனா யோசுவா உடனே இயற்கை காரணங்களை தேடல. அவர் கடவுள்கிட்ட போய் கேட்டாரு. அப்பதான் காரணம் வெளியே வந்துச்சு. ஆகான்னு ஒருத்தன் கடவுள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன சில பொருட்களை திருடி ஒளிச்சு வச்சிருந்தான்.
ஓஹோ.
அவனோட மறைவான பாவம் இஸ்ரவேலோட வெளிப்படையான தோல்விக்கு காரணமா இருந்துச்சு. இதுதான் ஆவிக்குரிய காரணம் விளைவுங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம். ஒருத்தரோட கீழ்ப்படியாமையால மொத்த தேசமே பாதிக்கப்பட்டுச்சு. இதனாலதான் பவுலும் 1 கொரிந்தியர் 2:14 இப்படி சொல்றாரு, ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவனுக்கு அவைகள் பைத்தியமாக தோன்றும்.
பைத்தியமா தோணுமா?
ஆமா, அவைகள் ஆவிக்குரிய ரீதியாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளாதால் அவைகளை அறியவும் மாட்டான். இந்த ஜென்ம சுபாவமான மனுஷன் யார்? அவர் பரிசுத்த ஆவியோட உதவி இல்லாம தான் சொந்த அறிவு, தர்க்கம், ஐம்புலன்கள் இதை மட்டும் நம்பி வாழறவர். அவருக்கு போர்ல தோத்து போனதுக்கு காரணம் ஒரு மறைவான பாவமா இருக்க முடியுங்கிறது பைத்தியக்காரத்தனமா தோணும். அவர் ராணுவத்துல என்ன தப்பு, எதிரி எவ்வளோ பலமா இருந்தாலும் இயற்கை காரணங்களை தான் தேடுவார்.
சரிதான்.
ஆவியோட உதவி இல்லாம நாம எப்போதுமே இந்த இயற்கை விளக்கத்தை தான் நாடுவோம். கடவுள் காட்ட நினைக்கிற ஆழமான ஆவிக்குரிய காரணத்தை தவற விட்டுடுவோம்.
ஆமோஸ் 3.6ல எக்கால சத்தம் பத்தியும் நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இருக்கு. அதுவும் இதே மாதிரி தானே? அந்த காலத்துல கோட்டை சுவர் மேல நிக்கிற காவலர்கள் எதிரி வர்றத பார்த்தா எக்காலம் ஊதி எல்லாரையும் எச்சரிப்பாங்க இல்லையா?
ஆமா, அபாய அறிவிப்பு மாதிரி.
போல கடவுளும் சில சமயம் வரப்போற ஆபத்து இல்ல நியாய தீர்ப்பை பத்தி நம்மள எச்சரிக்கிறார். இந்த எச்சரிக்கை எதுக்குன்னா நம்மள பயமுறுத்த இல்ல, மாறா நாம மனம் திரும்பி நம்மள தயார்படுத்திக்க ஒரு வாய்ப்பு. அது அவரோட கிருபை, அவரோட இரக்கம். நோவாவோட கதையை யோசிச்சு பாருங்க. எபிரேயர் 11.7 சொல்லிருக்கு, பெரிய ஜலப்பிரளயம் வரப்போகுதுன்னு கடவுள் அவரை முன்னாடியே எச்சரிச்சார். அது வரைக்கும் யாருமே அப்படி உன்னை பார்த்ததில்ல.
ஆமா, நம்ப முடியாத விஷயம் அது.
ஆனா நோவா அந்த ஆவிக்குரிய எச்சரிக்கை கேட்டு அதன்படி செஞ்சு ஒரு பெரிய பேழையை கட்டினார். அதனால அவரோட குடும்பமும் உயிரினங்களும் தப்பிச்சது. அவர் அந்த எச்சரிக்கையை சும்மா விடல.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லா கர்ஜனையும் சிங்கத்துக்கிட்ட இருந்து வரதில்ல. எல்லா எக்கால சத்தமும் கடவுளுடைய எச்சரிக்கை இல்ல.
ஓ, அப்படியா?
ஆனா அவரோட பயம், கவலை இல்லை இந்த உலகத்துல கேட்கிற எதிர்மறை செய்திகள் கூட சில சமயம் கர்ஜனை மாதிரியோ எக்கால சத்தம் மாதிரியோ நமக்கு தோணலாம். அதனால எது உண்மையான ஆவிக்குரிய காரணம், எது தேவனுடைய எச்சரிக்கைன்னு அடையாளங்கான நமக்கு ஆவிக்குரிய பகுத்தறிவு, அதாவது டிசர்ன்மெண்ட் ரொம்ப தேவை.
பகுத்தறிவு.
எது தேவன்கிட்ட இருந்து வருது, எது நம்ம மனசுல இருந்து இல்ல வேற எங்கிருந்து வருதுன்னு பிரிச்சு பார்க்கிற திறமை முக்கியம். இல்லைன்னா நாம தேவையில்லாத பயத்துக்கும் குழப்பத்துக்கும் ஆளாயிடுவோம். இது நம்மள அடுத்த முக்கியமான கருத்துக்கு கூட்டிட்டு போகுது. கடவுள் நமக்கு வெளிப்படுத்த விரும்புறார் அப்படிங்கிற உண்மைக்கு.
ஆமா, இது ரொம்ப ஆறுதலான ஒரு விஷயம். இவ்ளோ குழப்பம், இவ்ளோ தப்பான சத்தங்கள் இருக்கிற இந்த உலகத்துல கடவுள் நம்ம கிட்ட பேச நினைக்கிறார், அவரோட திட்டங்களை நமக்கு சொல்ல நினைக்கிறாருங்கிறது எவ்ளோ பெரிய நம்பிக்கை. அவர் எதையோ ஒளிச்சு வச்சு நாம தடுமாறணும்னு நினைக்கிறவர் இல்ல. ஆமோஸ் 3.7 இது ரொம்ப அழகா அழுத்தமா சொல்லுது. கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார்.
இது கடவுளோட செயல்பாட்டு முறை, மாடஸ் ஆப்ராண்டின்னு சொல்லலாம். அவர் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி தம் நோக்கங்களை மக்கள்கிட்ட சொல்றார்.
இது ஒரு தடவை நடந்த விஷயம் இல்ல போல.
இல்லவே இல்ல. இது கடவுளோட தொடர்ச்சியான இரக்கத்தோட முறை. நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள்ல இருக்கிற உதாரணங்களை பார்த்தாலே தெரியும். அவர் தம்முடைய பிள்ளைகள் எப்பவும் தயாரா இருக்கணும், திடீர்னு நடக்கிறதால அதிர்ச்சி அடையக்கூடாதுன்னு விரும்புறார். அவர் நம்மள வெறும் வேலையாட்களா பார்க்கல, நண்பர்களா கூட்டாளிகளா பார்க்கறார்.
உதாரணத்துக்கு சோதோம் கொமோராவை அழிக்க போறப்ப ஆபிரகாம் கிட்ட மறைக்கல.
ஆமா, ஆதியாகமம் 18ல இருக்கு.
அவரோட திட்டத்தை பகிர்ந்துகிட்டு ஆபிரகாம் அதுக்காக மன்றாடினதையும் கேட்டார். எகிப்துல வரப்போற பஞ்சத்தை யோசேப்புக்கு கனவு மூலமா முன்னாடியே சொன்னார்.
ஆமா, ஆதியாகமம் 41.
அதனால எத்தனையோ லட்சம் பேர் காப்பாத்தப்பட்டாங்க. இஸ்ரவேல் ராஜாக்கு தெரியாமலேயே சிரியா ராஜா போட்ட போர் திட்டங்களை எலிஷா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தி இஸ்ரவேலை காப்பாத்தினார்.
2 ராஜாக்கள் 6.
ஆமா, கடவுள் தம் திட்டங்களை வெளிப்படுத்துறது அவரோட மாறாத குணம்.
அப்போ இந்த தெய்வீக வெளிப்பாடு இன்னைக்கும் எப்படி தொடருது? பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகள் மூலமா மட்டும்தான் பேசினாரா, இல்ல இன்னைக்கும் பேசுறாரா? பவுல் இதுக்கு தெளிவான பதில் சொல்றார். 1 கொரிந்தியர் 2:10 தேவன் அவைகளை நமக்கு தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். நமக்கு.
ஆமா, கவனிக்கணும். நமக்குன்னு சொல்றார். தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் இல்ல, ஆவியானவரை பெற்றிருக்கிற ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த வெளிப்பாடு சாத்தியம். கடவுளோட ஒப்பந்தம் செய்ய நமக்கு உதவுற அதே பரிசுத்த ஆவியானவர் தான் இன்னைக்கும் தேவன் தம்முடைய இருதயத்தையும் திட்டங்களையும் எச்சரிக்கைகளையும் நமக்கு வெளிப்படுத்துற முக்கிய வழியா இருக்கார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம்.
நாம இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. கடவுளோட உடன்படிக்கை செய்யறதுக்கும் நடக்கிற விஷயங்களோட ஆவிக்குரிய காரணங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அவரோட சித்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது எல்லாத்துக்கும் பரிசுத்த ஆவியானவர் தான் திறவுகோல். இப்போ இந்த ஆவிக்குரிய பார்வையை அடையிறதுல இருக்கிற சவாலை பத்தி பார்ப்போம். அதாவது இயற்கை பார்வைக்கும் ஆவிக்குரிய புரிதலுக்கும் உள்ள வித்தியாசம். பவுல் 1 கொரிந்தியர் 2:13-14 இந்த முக்கியமான வித்தியாசத்தை மறுபடியும் சொல்றாரு. அவர் ஜென்ம சுபாவமான மனுஷன், அதாவது மனுஷ ஞானத்தையும் தர்க்கத்தையும் மட்டும் நம்புறவர்.
அவருக்கும் பரிசுத்த ஆவியை பெற்று ஆவிக்குரிய பகுத்தறிவோட செயல்படுற விசுவாசிக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுறார். இந்த இயற்கை மனசுக்கு, அதாவது ஆவியோட உதவி இல்லாத மனுஷ பார்வைக்கு, கடவுளோட காரியங்கள், அவரோட எச்சரிக்கைகள், அவரோட வழிநடத்துதல், அவர் செயல்படுற விதம், இதெல்லாம் பல சமயம் பைத்தியமா இல்ல அறிவுக்கொவ்வாத தான் தோணும். கருவிகள் தப்பில்லை, ஆனா அது அந்த பிரச்சனைக்கு உரியதில்லை. அதே மாதிரி தான் ஆவிக்குரிய உண்மைகளை புரிஞ்சுக்க ஆவிக்குரிய பார்வை தேவை.
அப்போ இந்த ஆவிக்குரிய பகுத்தறிவை, இந்த ஆவிக்குரிய பார்வையை நாம எப்படி அடையிறது? சும்மா ஆசைப்பட்டா போதுமா? இல்ல பவுல் அதுக்கு ஒரு திறவுகோல் கொடுக்கிறாரு. ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு ஒப்பிட்டு பேசுதல், 1 கொரிந்தியர் 2:13. இது கேட்க கொஞ்சம் சிக்கலா இருக்கே. இதோட உண்மையான அர்த்தம் என்ன? இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நடைமுறை விஷயம். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு ஒப்பிட்டு பேசுதல் அப்படின்னா என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரால வழிநடத்தப்பட்டு தேவனுடைய மாறாத வார்த்தையையும் வேதம், உலகத்துல அவர் இப்ப செஞ்சுகிட்டு இருக்கிற கிரியைகளையும் இல்ல நம்ம வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலைகளையும் இணைச்சு பார்க்கிற திறமை தான் அது.
ஓஹோ, கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இன்னும் எளிமையா சொல்லணும்னா, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை சந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வேலையில ஒரு சவால், இல்ல உறவுல ஒரு சிக்கல். உடனே மனுஷ ரீதியா கோவப்படுறது, கவலைப்படுறது, பயப்படுறதுக்கு பதிலா நீங்க கொஞ்சம் நின்னு இந்த சூழ்நிலையை பத்தி வேதம் என்ன சொல்லுதுன்னு யோசிக்கிறீங்க. பொறுமை, அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை, இந்த மாதிரி ஆவிக்குரிய சத்தியங்கள். அப்புறம் பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேட்குறீங்க, கடவுளே, இந்த வேத சத்தியம் என்னோட இந்த குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு எப்படி பொருந்தும்? இங்க நான் கத்துக்க வேண்டிய ஆவிக்குரிய பாடம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆவிக்குரிய காரணம் என்ன?
சரி.
இதுதான் ஆவிக்குரியதை ஆவிக்குரியதோட ஒப்பிடுறது. உலகத்துல ஒரு கர்ஜனை, ஒரு பிரச்சனை கேட்டு வெறும் பயத்துல செயல்படுறதுக்கு பதிலா அதோட ஆவிக்குரிய காரணத்தையோ இல்ல அதுல கடவுளோட நோக்கத்தையும் வெளிப்படுத்தும்படி ஆவியானவர்கிட்ட கேட்கறது. இயேசுவும் அவரோட போதனைகளை இதே செஞ்சாருன்னு நீங்க கொடுத்த குறிப்புகள் அழகா சொல்லுது.
ஆமா, சொன்னீங்க.
அவர் ரொம்ப ஆழமான ஆவிக்குரிய உண்மைகளை விளக்க மக்கள் தினமும் பார்க்கிற இயற்கை உருவங்களை பயன்படுத்தினாரு. உதாரணத்துக்கு காத்து, ஆவியானவரோட கண்ணுக்கு தெரியாத ஆனா சக்தி வாய்ந்த கணிக்க முடியாத இயக்கத்தை விளக்க. மரம், அதோட கனி, நம்ம வாழ்க்கையோட வெளிப்படையான செயல்கள், கனி, நம்ம இதயத்தோட மறைவான நிலைய மரம் தான் காட்டுதுன்னு விளக்க.
திராட்சை கொடி, அதோட கிளைகள் அவரோட நெருங்கி இருந்தாதான் உண்மையான ஆவிக்குரிய வாழ்வு, கனி கொடுக்கிற வாழ்க்கை சாத்தியம்ங்க விளக்க.
இது எல்லாமே நம்ம வெறும் மேலோட்டமா பார்க்கறத நிறுத்திட்டு ஆழமா ஆவிக்குரிய கண்ணோட பார்க்க கத்துக்கணுங்கிற அழைப்பு தான். ஆமோஸ், பவுல், இயேசு எல்லாருமே நம்மளை இந்த புதிய பார்வைக்கு கூப்பிடுறாங்க.
சரி, இவ்ளோ ஆழமான சக்தி வாய்ந்த உண்மைகளை பத்தி பேசிட்டோம். ஆனா உண்மையான கேள்வி இதுதான். இதெல்லாம் நம்ம பரபரப்பான சிக்கலான அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? இது வெறும் தத்துவமா இல்ல இறையியல் விவாதமா மட்டும் நிக்காம நம்மளோட தினமும் எடுக்கிற முடிவுகளையும் செயல்களையும் உறவுகளையும் எப்படி இது பாதிக்கணும்?
இப்போ கேட்டுட்டு இருக்கிற நீங்க உங்களே இந்த கேள்விகளை கேட்டுக்கலாம். ஏன் அன்றாட வாழ்க்கையில, வேலையில, குடும்பத்துல, ஏன் தனிப்பட்ட எண்ணங்கள்ல, ஜெபத்துல கடவுளோட உண்மையான ஒப்பந்தத்துல நடக்கிறதுன்னா நடைமுறையில என்ன அர்த்தம்? என் வாழ்க்கையில இப்போ நான் சந்திக்கிற இயற்கை சூழ்நிலைகள், அது ஒரு சவாலா இருக்கலாம், ஆசீர்வாதமா இருக்கலாம், இல்ல திரும்ப திரும்ப வர ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இதுல நான் கவனிக்க தவற ஏதாச்சும் ஆவிக்குரிய செய்தியோ காரணமோ இருக்குமா? தினசரி வாழ்க்கையோட இரைச்சல், கவன சிதறல்களுக்கு நடுவுல பரிசுத்த ஆவியோட மெல்லிய சத்தத்தை தெளிவா கேட்கிற திறனை நான் எப்படி வளர்த்துக்கிறது? அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இந்த கேள்விகள் ரொம்ப முக்கியம். உங்க ஆதாரங்கள் அடிப்படையிலையும் நாம இதுவரைக்கும் பேசினதை வச்சும் சில நடைமுறை படிகளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்னு, வார்த்தையில ஆழமா வேரூன்றுங்க. பரிசுத்த வேதத்துல ஒரு உறுதியான அஸ்திவாரம் இல்லாம உண்மையான ஆவிக்குரிய பகுத்தறிவு சாத்தியமே இல்லை. தினமும் பைபிளை வாசிங்க. ஆனா சும்மா தகவலுக்காக மட்டும் இல்லாம அதுல உள்ள சத்தியங்களை உங்க குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு எப்படி பொருத்திக்கிறதுன்னு பரிசுத்தாவியானவர்கிட்ட கேளுங்க. அந்த வசனங்கள் உங்க மனசோட பேசட்டும். ரெண்டாவது, முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறுத்துங்க. ஒரு பிரச்சனை வந்த உடனே நாம உடனே ஒரு லாஜிக்கல் முடிவுக்கு வந்துடுறோம், இல்ல உணர்ச்சி வசப்பட்டுறோம். அது நம்ம இயல்பு.
ஆமா, டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவோம்.
ஆமா, அதுக்கு பதிலா கொஞ்சம் நிறுத்துற ஒழுக்கத்தை பயிற்சி பண்ணுங்க. ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு, கடவுளே, இங்க எனக்கு தெரியாத ஒரு ஆவிக்குரிய காரணம் இருக்கா? இந்த சூழ்நிலை மூலமா நீங்க எனக்கு என்ன கத்துக் கொடுக்க இல்ல வெளிப்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. இந்த இடைவெளி ஆவியானவர் பேசுறதுக்கு கதவை திறக்கும். மூணாவது, ஆவியோட உணர்த்துதலுக்கு உணர்திறனுள்ளவர்களா இருங்க. தேவனோட வழிநடத்துதலுக்கு ஒரு மென்மையான திறந்த இதயத்தை வளர்த்துக்கோங்க. இது பல வழியில வரலாம். அவரோட வார்த்தை மூலமா கிடைக்கிற தெளிவான போதனை, ஜபத்துல கிடைக்கிற ஒரு அமைதியான உள் உணர்வு, சூழ்நிலைகள் மூலமா அவர் திறக்கிற இல்ல மூடுற கதவுகள், இல்ல மத்த முதிர்ந்த ஞானமான விசுவாசிகளோட தெய்வீக ஆலோசனை. கண்ணுக்கு தெரிகிற இயற்கை உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் பல சமயம் ஆழமான கண்ணுக்கு தெரியாத ஆவிக்குரிய உண்மையோட பிரதிபலிப்பா இல்ல அதோட தொடர்புடையதா இருக்கலாம்னு எப்பவும் நினைப்புல வச்சுக்கிற பழக்கத்தை உருவாக்குங்க.
அதாவது ரெண்டு உலகத்திலையும் ஒரே நேரத்துல வாழ்ற மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. நீங்க ஒரே நேரத்துல ரெண்டு உலகங்களை வாழ்றீங்க. இந்த பௌதிக உலகம், அப்புறம் காணக்கூடாத ஆவிக்குரிய உலகம். இந்த நிலையான விழிப்புணர்வோட வாழுங்க. இது உங்க பார்வையை மொத்தமா மாத்தும்.
அப்போ நம்மளோட அழைப்பு இதுதான். வெறும் சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றுவதன் மூலம் வாழ்றதுக்கு பதிலா தேவனோட வெளிப்பாடு மூலமாவும் அவரோட வழிநடத்துதல் படியும் வாழ்றது. அதாவது இயற்கைக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆவிக்குரிய உண்மைகளை பார்க்கறது, நம்மளோட ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு முடிவையும் அவரோட தெய்வீக வழிகாட்டுதலோட சரி செய்ய முயற்சி பண்றது.
ஆமா, ஆமோஸ் சொல்ற மாதிரி கடவுள் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டார்.
பவுல் சொல்ற மாதிரி அந்த காரணத்தை பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு வெளிப்படுத்த முடியும்.
அந்த வெளிச்சத்துல தான் நம்ம நடக்கணும்.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆய்வு, கடவுளோட ஒப்பந்தம் செஞ்சு நடக்கிறதோட அவசியத்தை புரிஞ்சுக்கிறதுல ஆமோஸ், ஆவிக்குரிய காரணம் விளைவை தெரிஞ்சுக்கிறது, தம் திட்டங்களை வெளிப்படுத்தணுங்கிற கடவுளோட விருப்பத்தை பாராட்டுறத ஆமோஸ் 3:7, அப்புறம் இந்த ஆவிக்குரிய உண்மைகளை பகுத்தறிய பரிசுத்த ஆவியோட பங்கு அறிஞ்சுக்கிறது பவுல் வரைக்கும் நம்மள கூட்டிட்டு வந்திருக்கு. நீங்க கொடுத்த ஆதாரங்கள்ல உள்ள முக்கிய கருத்துக்களை இது ஒரு முழுமையான பார்வையில தொகுத்து கொடுத்துருக்கோம்னு நம்புறோம்.
நாம் ஆராய்ஞ்ச இந்த ஆழமான கருத்துக்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சு உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க சந்திக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதி, அது ஒரு சிக்கலான உறவா இருக்கலாம், கஷ்டமான வேலை சூழலா இருக்கலாம், பண கஷ்டமா இருக்கலாம், இல்ல நீங்க உலக நிகழ்வுகளை பார்க்கிற விதமா கூட இருக்கலாம். அந்த பகுதியை இதுவரைக்கும் நீங்க முழுக்க முழுக்க இயற்கையான மனுஷ கண்ணோட்டத்துல மட்டும் பார்த்திருப்பீங்க. ஆவியால வழி நடத்தப்படுற ஆவிக்குரிய கண்ணோட்டத்துக்கு மாத்துனா அது உங்க புரிதலையோ உங்க பதிலையோ இல்ல நீங்க எடுக்க போற நடவடிக்கைகளையோ எவ்வளவு தீவிரமா மாத்தக்கூடும். இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஆவிக்குரிய பார்வையை தேடுறது எப்படி ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும்? இதை நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.
இந்த முக்கியமான ஆன்மீக ஆதாரங்களை எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி. நீங்க கொடுத்த உரையோட கடைசியில் இருக்கிற ஜெபத்தோட சாராம்சத்தை முழுசா வாசிக்காம உங்க தனிப்பட்ட சிந்தனைக்கும் தியானத்துக்கும் ஒரு கடைசி எண்ணமா விட்டுட்டு போறோம். கடவுளோட உண்மையான ஒப்பந்தத்துல நடக்கவும், அவரோட சத்தத்தை இந்த உலகோட இரைச்சல்கள்ல இருந்து பகுத்தறியவும், அவர் காட்டுறதுக்கு கீழ்ப்படிதலோட விசுவாசத்தோட தாழ்மையோட பதில் சொல்லவும் தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கேட்டு செய்யற ஒரு ஜெபம். அது நம்ம எல்லாரோட அன்றாட ஜெபமாவும் இருக்கட்டும். ஆமென்.